இறந்தவர்கள் கனவில் வந்தால் என்ன அர்த்தம் என்று பலருக்கும் ஒரு ஆழமான சந்தேகம் இருக்கும். சிலருக்கு அது ஒரு நிம்மதியான அனுபவமாக இருக்கும். சிலருக்கு அதே கனவு மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தும். ஆனால் உண்மையில் இந்த விஷயத்தை நாம் சரியாக புரிந்து கொண்டால் பயம் குறையும், மனசுக்கு தெளிவு வரும், வாழ்க்கையை முன்னே கொண்டு செல்ல ஒரு நல்ல வழி கிடைக்கும். ஒரு நாள் இரவு திடீரென்று கண்கள் மூடியதும் நீண்ட நாட்களாக பார்க்காத ஒரு முகம் கனவில் தோன்றும். அந்த முகம் நம்ம வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒருவராக இருந்தால் அந்த கனவு முடிந்த பிறகும் மனசு அதே இடத்தில் நிற்கும். இது ஏன் வந்தது? என்ன சொல்ல வந்தார்கள்? இது நல்ல அறிகுறியா அல்லது ஏதாவது எச்சரிக்கையா என்று மனசுக்குள் பல கேள்விகள் ஓடும். இறந்தவர்களை நினைத்தாலே நம்ம மனசுக்குள் ஒரு உணர்ச்சி எழும். அது ஏக்கம், வலி, அன்பு, கண்ணீர் அல்லது குற்ற உணர்ச்சி கூட இருக்கலாம். அந்த உணர்ச்சிகள் எல்லாம் சேர்ந்து கனவாக வெளிப்படுவது இயல்பான விஷயம். அதனால் முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இறந்தவர்கள் கனவில் வருவது என்பது பலருக்கும் நடக்கும் ஒரு சாதாரண அனுபவம்தான். கனவு என்பது மனசின் மொழி என்று சொல்வார்கள். நாம் விழித்திருக்கும்போது பல விஷயங்களை கட்டுப்படுத்தி வைத்திருப்போம். ஆனால் தூங்கும்போது அந்த கட்டுப்பாடு தளர்கிறது. மனசுக்குள் அடக்கி வைத்த நினைவுகள், பயங்கள், ஆசைகள், வருத்தங்கள் எல்லாம் கனவாக வெளிப்பட ஆரம்பிக்கிறது. அதனால்தான் நம்ம வாழ்க்கையில் நடந்த முக்கியமான சம்பவங்கள், முக்கியமான மனிதர்கள், மனசை பாதித்த வலி, மறக்க முடியாத அன்பு எல்லாமே கனவாக வரும். ஆன்மீக நம்பிக்கையில் இறந்தவர்கள் கனவில் வருவது ஒரு செய்தி என்று பார்க்கப்படுகிறது. மன அறிவியலில் அது ஒரு உள்மன செயல்பாடு என்று பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு பார்வையும் ஒன்றுக்கொன்று எதிரானது இல்லை. ஏனெனில் சில நேரங்களில் ஆன்மீக நம்பிக்கை மனசுக்கு நிம்மதி தரும். மன அறிவியல் விளக்கம் வாழ்க்கையின் நடைமுறையாக புரிய உதவும். இரண்டையும் சமநிலையாக எடுத்துக்கொண்டால்தான் நம்ம மனசுக்கு சரியான தெளிவு கிடைக்கும். இறந்தவர்கள் கனவில் வருவதற்கான முதல் காரணம் ஏக்கம்தான். நீங்கள் நேசித்த ஒருவரை இழந்த பிறகு அந்த இடம் வாழ்க்கையில் நிரப்ப முடியாத வெற்றிடமாக மாறும். அந்த வெற்றிடம் உங்களை மெதுவாக உள்புறமாக வலிக்க வைக்கும். அந்த வலிதான் கனவுகளில் அவர்களை கொண்டு வருகிறது. மனசு ஒரு ஆறுதலை தேடுகிறது. அந்த ஆறுதல் கிடைக்க வேண்டுமென்றால் மனசு கனவாக அவர்களை உருவாக்குகிறது. இரண்டாவது காரணம் நினைவுகள். நீங்கள் தினமும் ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்திருப்பீர்கள். அது அவர்களை நினைவுபடுத்தும். ஒரு வாசனை, ஒரு பாடல், ஒரு பழைய இடம், ஒரு பழைய பொருள், ஒரு புகைப்படம் அல்லது ஒரு வார்த்தை கூட அவர்களை நினைவில் கொண்டு வரும். அந்த நினைவு உள்மனவில் சென்று உட்கார்ந்து கொண்டு இரவில் கனவாக வெளிப்படும். மூன்றாவது காரணம் மன அழுத்தம். வாழ்க்கையில் சில நேரங்களில் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும்போது நாம் பாதுகாப்பாக உணர வேண்டும் என்று மனம் விரும்பும். அந்த பாதுகாப்பை நாம் யாரிடமிருந்து பெற்றோமோ அவர்களே கனவில் வர வாய்ப்பு அதிகம். அதனால்தான் பலருக்கு அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி போன்றவர்கள் கனவில் வருகிறார்கள். அது ஒரு பாதுகாப்பு உணர்வை தருகிறது.
நான்காவது காரணம் முடிக்காத வார்த்தைகள். சிலரிடம் நாம் பேச வேண்டிய வார்த்தைகள் பேசாமலே போய்விடும். மன்னிச்சிடுங்க என்று சொல்ல முடியாமல் போயிருக்கும். நன்றி என்று சொல்ல முடியாமல் போயிருக்கும். நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன் என்று சொல்ல முடியாமல் போயிருக்கும். அந்த வார்த்தைகள் மனசுக்குள் முடிக்கப்படாத கதையாக இருக்கும். அந்த கதையை முடிக்க மனசு கனவுகளை உருவாக்கும். இறந்தவர்கள் கனவில் வந்தால் அது நல்ல அறிகுறியா கெட்ட அறிகுறியா என்பதை தெரிந்து கொள்ள முக்கியமான விஷயம் ஒன்றிருக்கிறது. அவர்கள் கனவில் எப்படி வந்தார்கள் என்பதுதான் முக்கியம். அவர்கள் சிரித்தார்களா, அமைதியாக இருந்தார்களா, அழுதார்களா, கோபப்பட்டார்களா, பேசினார்களா, ஏதாவது கேட்டார்களா, உங்களை அழைத்து சென்றார்களா? இந்த ஒவ்வொரு விஷயமும் ஒரு விதமான அர்த்தத்தை தரும். இறந்தவர் கனவில் சிரித்து வந்தால் அது பொதுவாக நல்ல அறிகுறி என்று நம்பப்படுகிறது. அந்த சிரிப்பு ஒரு நிம்மதி தரும் சிரிப்பாக இருந்தால் அது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரலாம் என்று பலர் நம்புகிறார்கள். சிலர் இதை ஆசிர்வாதம் என்று சொல்வார்கள். சிலர் இதை நல்ல செய்தி வரப்போகிறது என்று சொல்வார்கள். சிலர் இதை உங்கள் முயற்சி வெற்றி தரும் என்று சொல்வார்கள். அவர்கள் கனவில் அமைதியாக பார்த்துவிட்டு சென்றால் அது ஒரு பாதுகாப்பு அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. சில நேரங்களில் அவர்கள் பேச மாட்டார்கள். ஆனால் அவர்களின் கண்களில் ஒரு அன்பு இருக்கும். அந்த அன்பு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை தரும். நான் உன்னோட இருக்கேன் என்ற உணர்வை அது தரும். அந்த கனவு வந்த பிறகு பலருக்கு மனசு லேசாகும். ஆனால் இறந்தவர் கனவில் அழுது வந்தால் அது கவனம் தேவை என்று சிக்னல் ஆகலாம். இது ஆன்மீகமாக பார்த்தால் எச்சரிக்கை என்று சொல்லலாம். மன அறிவியலாக பார்த்தால் உங்கள் மனசில் அதிக சுமை என்று சொல்லலாம். அந்த கனவு வந்தால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஒரு தடவை திரும்பி பார்க்க வேண்டும். உங்கள் உடல் சோர்வாக இருக்கிறதா? தூக்கம் சரியாயிருக்கிறதா? மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறதா? குடும்பத்தில் பிரச்சனை இருக்கிறதா? இந்த எல்லாவற்றையும் கவனிக்க வேண்டும். இறந்தவர் கனவில் கோபமாக வந்தால் பலர் அதைக் கண்டு பயப்படுவார்கள். ஆனால் உண்மையில் இது உங்கள் மனசுக்குள் இருக்கும் குற்ற உணர்ச்சி அல்லது வருத்தத்தின் பிரதிபலிப்பாக இருக்கலாம். நீங்கள் அவர்களிடம் சரியாக நடந்துவில்லை என்று நினைத்திருக்கலாம். அவர்களை கடைசி நாட்களில் கவனிக்க முடியவில்லை என்று நினைத்திருக்கலாம். அவர்களிடம் சொல்ல வேண்டிய வார்த்தைகளை சொல்லவில்லை என்று நினைத்திருக்கலாம். அந்த கில்ட் தான் கனவுகளில் கோபமாக வெளிப்படும். சில கனவுகளில் இறந்தவர் உங்களை பார்த்து என்னை மறந்துட்டியா என்று கேட்பது போல இருக்கும். இது உண்மையில் உங்கள் மனசுக்குள் இருக்கும் பயம்தான். நான் அவர்களை மறந்து விடுவேனா என்ற பயம்தான் அந்த கனவாக வருகிறது. இது உங்கள் அன்பின் அளவையும் காட்டுகிறது. அதனால் இதை பயமாக அல்ல, உங்கள் மனசின் உணர்ச்சியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சிலர் கனவில் இறந்தவர்கள் இனவு கேட்டதாக சொல்வார்கள். சாப்பாடு குடு, பசிக்குது, எனக்கு தண்ணி குடிக்கணும் என்று சொல்வது போல கனவு வரும். நம்ம கலாச்சாரத்தில் இதை தானம் செய்ய வேண்டிய சிக்னல் என்று சொல்வார்கள். அன்னதானம் செய்யலாம், ஏழைகளுக்கு உணவு கொடுக்கலாம், அல்லது அவர்களின் நினைவாக ஒரு நல்ல செயல் செய்யலாம் என்று நம்பப்படுகிறது. இது மனசுக்கும் நிம்மதி தரும். சில கனவுகளில் இறந்தவர் உங்களுக்கு ஏதாவது கொடுப்பார். அது ஒரு பழம், ஒரு பூ, ஒரு நாணயம், ஒரு ஆடை அல்லது வெறும் ஆசிர்வாதம் கூட இருக்கலாம். இது பொதுவாக நல்ல கனவு என்று நம்பப்படுகிறது. நல்ல பலன் வரும் என்று சொல்வார்கள். மன அறிவியலாக பார்த்தால் அது உங்களுக்கு ஒரு தைரியம் தேவைப்பட்ட நேரத்தில் உங்கள் மனம் உங்களுக்கு கொடுக்கும் நம்பிக்கை.
சில கனவுகளில் நீங்கள் அவர்களுக்கு ஏதாவது கொடுப்பீர்கள். இது ஒரு நல்ல ஹீலிங் சைனாக இருக்கலாம். அதாவது உங்கள் மனம் அவர்களை நினைவு வைத்துக்கொண்டே அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறது. அவர்கள் இல்லை என்ற உண்மையை மனம் ஏற்றுக்கொள்ளும்போதுதான் வாழ்க்கை மீண்டும் முன்னே போகும். ஒரு சிலருக்கு வரும் கனவு மிகவும் பயத்தை தரும். இறந்தவர் வந்து உங்களை எங்காவது அழைத்து செல்லும் மாதிரி இருக்கும். வா போலாம் என்று கூப்பிடுவது போல இருக்கும். அல்லது நீங்கள் அவர்களுடன் போகிற மாதிரி கனவு வரும். இது வந்தால் பலர் பதட்டமடைவார்கள். ஆனால் இதை உடனே ஒரு பெரிய அபசகுனம் என்று நினைக்க வேண்டாம். இது அதிக மன அழுத்தம், உடல் சோர்வு, தூக்க குறைவு அல்லது மனம் மிகவும் நொறுங்கிய நிலையில் இருப்பதால் வரும் கனவாக இருக்கலாம். இந்த மாதிரி கனவுகள் தொடர்ந்து வந்தால் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை கவனிப்பது முக்கியம். இறந்தவர்கள் கனவில் வந்த பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பலர் கேட்கிறார்கள். உண்மையில் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் பயத்தை விடுவதுதான். கனவு வந்தது என்பதற்காக வாழ்க்கை நிற்க வேண்டியதில்லை. அது ஒரு நினைவாக இருக்கலாம், ஒரு செய்தியாக இருக்கலாம், ஒரு மனசின் ஆறுதலாக இருக்கலாம். அதை பயமாக மாற்றிக்கொள்ளாதீர்கள். அடுத்ததாக ஒரு சிறிய பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் மதம் எது என்றாலும் பரவாயில்லை. அவர்களின் ஆன்மா அமைதியடையட்டும் என்று மனசுக்குள் சொல்லுங்கள். சில நிமிடம் அமைதியாக அமருங்கள். அந்த அமைதி உங்கள் மனசை பலமாக்கும். அவர்களின் நினைவாக ஒரு நல்ல செயலை செய்யுங்கள். அது பெரிய விஷயமாக இருக்க வேண்டியது இல்லை. ஒரு பசியானவருக்கு உணவு கொடுக்கலாம், ஒரு குழந்தைக்கு புத்தகம் வாங்கி கொடுக்கலாம், ஒரு மரம் நடலாம், ஒரு முதியவருக்கு உதவி செய்யலாம். இந்த நல்ல செயல் உங்களுக்கு நிம்மதி தரும். ஆன்மீகமாக பார்த்தால் அது நல்ல பலனையும் தரும். கனவு வந்த பிறகு பலருக்கு கண்ணீர் வரும். சிலர் அதை தடுக்க முயற்சி செய்வார்கள். ஆனால் கண்ணீர் வருமானால் வரட்டும். அழுகை என்பது மனசின் சுத்திகரிப்பு. அது பலவீனமல்ல. அது உங்கள் உள்ளே இருக்கும் வலியை வெளியே விடும் ஒரு வழி. அதனால் அழுதால் குறையில்லை. சிலர் இப்படி கனவு வந்தால் என்ன நடக்கும் என்று பயப்படுவார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், கனவுகள் நேரடியாக எதிர்காலத்தை தீர்மானிக்காது. கனவுகள் பெரும்பாலும் உங்கள் மனசின் உணர்ச்சிகளை காட்டும். சில நேரங்களில் அது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கவனிக்காமல் விட்ட விஷயங்களை நினைவூட்டும். அதனால் கனவை ஒரு சிக்னல் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். உதாரணமாக, நீங்கள் அதிகமாக வேலை செய்து உடலை களைப்பாக வைத்திருக்கலாம். அதனால் கனவில் உங்கள் அப்பா வந்து உடம்பு பார்த்துக்கோ என்று சொல்லலாம். இது ஒரு ஆன்மா வந்து சொன்னது என்று நீங்கள் நம்பினாலும் சரி, உங்கள் மனம் சொன்னது என்று நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அதிலிருக்கும் மெசேஜ் ஒன்றுதான். நீங்கள் உங்களை கவனிக்க வேண்டும். சில கனவுகள் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் செய்யும் வகையில் இருக்கும். நீங்கள் தவறான நட்பில் இருக்கலாம், தவறான பழக்கத்தில் இருக்கலாம், தவறான முடிவை எடுக்கப் போகலாம். அந்த நேரத்தில் கனவில் ஒரு முன்னோர் வந்து எச்சரிப்பது போல உணரலாம். இது உங்கள் மனசின் உள்ளுணர்வு. அதை கவனித்தால் உங்கள் வாழ்க்கை நல்லா மாறும்.
இறந்தவர்கள் கனவில் வந்து பேசினால் அதில் ஒரு விசேஷமான உணர்வு இருக்கும். அவர்கள் சொல்வது போல வார்த்தைகள் சில நேரங்களில் உங்கள் மனசுக்குள் பதிந்திருக்கும். அவர்கள் உயிருடன் இருந்தபோது சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வரும். நல்லா இரு, சண்டை போடாதே, குடும்பத்தை பார்த்துக்கோ, படிச்சுக்கோ, அழாதே போன்ற வார்த்தைகள் கனவில் கேட்கும். இது உங்கள் மனசுக்கு ஒரு ஆறுதல். சிலர் கனவில் இறந்தவர் வந்து கட்டிப்பிடித்ததாக சொல்வார்கள். அந்த கட்டிப்பிடிப்பு உணர்வு உண்மையாக இருக்கும். அந்த உணர்வு வந்த பிறகு பலருக்கு ஒரு நிம்மதி வரும். இது உங்கள் மனசின் ஹீலிங் ப்ராசஸ். உங்கள் மனம் அந்த அன்பை மீண்டும் அனுபவிக்க முயற்சிக்கிறது. சிலர் கனவில் இறந்தவர் சிரித்து ஆசிர்வாதம் செய்வது போல இருக்கும். நல்லா இருப்ப என்று சொல்வார்கள். அந்த கனவு வந்த பிறகு அந்த நாள் முழுக்க மனசு லேசாக இருக்கும். சிலருக்கு திடீரென்று நல்ல செய்தி வரலாம். சிலருக்கு ஒரு பிரச்சனை தீரலாம். இதனால் பலர் இதை ஆசிர்வாத கனவு என்று சொல்வார்கள். ஆனால் எல்லா கனவுகளையும் நாம் அப்படியே நம்ப வேண்டிய அவசியமில்லை. கனவுகளை வைத்து முடிவெடுக்கக் கூடாது. கனவுகள் உங்கள் மனசின் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் ஒரு வழி. அதனால் கனவை ஒரு வழிகாட்டியாக மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். வாழ்க்கையை நடத்தும் முழு தீர்மானமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒரே மாதிரி கனவுகள் தொடர்ந்து வந்தால் நீங்கள் உங்கள் தூக்க பழக்கத்தை சரி செய்ய வேண்டும். இரவு தாமதமாக தூண்டுவது, அதிக மொபைல் பார்ப்பது, அதிக காஃபி குடிப்பது, மன அழுத்தம் அதிகமாக இருப்பது போன்ற காரணங்களால் கனவுகள் அதிகமாக வரும். அதனால் தூக்கம் சரியாயிருந்தால் கனவுகளும் கட்டுப்படும். உங்கள் மனம் மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்தால் நீங்கள் யாரிடமாவது பேச வேண்டும். உங்கள் குடும்பத்தில் ஒருவரிடம், நண்பரிடம் அல்லது தேவையெனில் ஒரு கவுன்சிலருடன் பேசலாம். மனதை திறந்து பேசுவது உங்கள் உள்ளே இருக்கும் சுமையை குறைக்கும்.
நம்ம வாழ்க்கையில் இறந்தவர்கள் என்றால் அவர்கள் உடல் இல்லை, ஆனால் அவர்களின் நினைவிருக்கிறது. அந்த நினைவுதான் நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய சக்தி. அந்த நினைவு நம்மை நல்ல மனிதராக மாற்றும், நம்மை பொறுப்புள்ளவராக மாற்றும், நம்மை கருணையுள்ளவராக மாற்றும். அதனால் இறந்தவர்கள் கனவில் வந்தால் அதை பயமாக அல்ல, ஒரு நினைவாக எடுத்துக்கொள்ளுங்கள். சில நேரங்களில் கனவுகள் நம்மை அழ வைத்தாலும் அதே கனவுகள் நம்மை வாழ வைக்கும். ஏனெனில் அந்த கனவு நமக்கு நினைவூட்டுகிறது, நீ வாழ வேண்டும், நீ முன்னே செல்ல வேண்டும், நீ உன் குடும்பத்தை கவனிக்க வேண்டும். இந்த மெசேஜ் தான் உண்மையான பலன். இறந்தவர்கள் கனவில் வந்தால் பலர் உடனே ஜோதிடர், கனவு பலன் சொல்லும் நபர்கள் அல்லது பயமுறுத்தும் வீடியோக்களை தேட ஆரம்பிப்பார்கள். ஆனால் அது உங்கள் மனசை இன்னும் குழப்பும். ஏனெனில் சிலர் உங்களை பயமுறுத்தி பணம் வாங்க முயற்சி செய்வார்கள். அதனால் அந்த மாதிரி பயமுறுத்தும் தகவல்களை நம்பாதீர்கள். உங்கள் மனசுக்கு நிம்மதி தரும் விளக்கத்தை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்தால் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன தீபம் ஏற்றலாம். அது ஆன்மீகமாக நல்லது என்று பலர் நம்புகிறார்கள். அந்த ஒளி உங்கள் மனசுக்குள் ஒரு நம்பிக்கை தரும். இருள் போகட்டும், அமைதி வரட்டும் என்ற உணர்வை அது தரும்.
நீங்கள் நினைத்தால் அவர்களின் நினைவாக ஒரு நாள் உங்களுக்கு பிடித்த இடத்திற்கு போகலாம். அவர்களை நினைத்து ஒரு நிமிடம் அமைதியாக இருக்கலாம். இது ஒரு க்ளோஷர் தரும். மனசு மெதுவாக அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளும். ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வையுங்கள். இறந்தவர்கள் கனவில் வருவது என்றால் அவர்கள் உங்களை பயமுறுத்த வரவில்லை. உங்கள் மனசு உங்களை காப்பாற்ற வருகிற மாதிரிதான் அது. அது உங்கள் மனசின் ஆழத்தில் இருக்கும் அன்பின் வெளிப்பாடு. சிலர் அவங்க ஆன்மாதான் வந்தாங்க என்று நம்புவார்கள். சிலர் இது மனசு உருவாக்கிய கனவு என்று நம்புவார்கள். நீங்கள் எந்த விளக்கத்தை எடுத்துக்கொண்டாலும் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். நம்ம வாழ்க்கையில் யாரோ ஒருத்தர் நம்மை உண்மையாக நேசித்திருப்பார்கள். அவர்கள் இல்லாமல் போனாலும் அந்த அன்பு நம்முடன் இருக்கும். அந்த அன்புதான் கனவாக வந்து நம்மை தொட்டுச் செல்லும். அந்த அன்புதான் நம்மை மீண்டும் எழ வைக்கும். கனவுகள் சில நேரங்களில் ஒரு பாடமாக இருக்கும். நேரத்தை மதிக்க வேண்டும் என்று சொல்லும். அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லும். குடும்பத்தை மதிக்க வேண்டும் என்று சொல்லும். உடலை கவனிக்க வேண்டும் என்று சொல்லும். மனசை அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லும். இந்த பாடங்களை எடுத்துக்கொண்டால் வாழ்க்கை நல்லா மாறும். இறந்தவர்கள் கனவில் வந்தால் நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் ஒன்றுதான். அவர்களை நினைத்து வாழ்க்கையை நிறுத்தாமல் அவர்களின் நினைவாக வாழ்க்கையை முன்னே கொண்டு போவது. அவர்கள் விரும்பிய மாதிரி நீங்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், உங்கள் குடும்பத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும், உங்கள் கனவுகளை நிறைவேற்ற வேண்டும், நீங்கள் நல்ல மனிதராக இருக்க வேண்டும். அதுதான் அவர்களுக்கு நீங்கள் தரும் உண்மையான மரியாதை. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியடைந்தால், நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால், நீங்கள் நல்ல வழியில் சென்றால், அதுதான் உங்கள் முன்னோர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் என்று பலர் நம்புகிறார்கள். அதனால் கனவுகளை வைத்து பயப்படாமல் வாழ்க்கையை மாற்றும் ஒரு நல்ல சிக்னலாக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு நிம்மதி கொடுத்திருந்தால், உங்க மனசு லேசாகி இருந்தால், இதே மாதிரி பல வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கலாம். உங்கள் அனுபவத்தை கமெண்டில் பகிருங்கள். ஏனெனில் உங்கள் அனுபவம் இன்னொருவருக்கு நிம்மதி தரலாம். இறுதியாக நண்பர்களே, இறந்தவர்கள் கனவில் வந்தால் அது பயம் அல்ல. அது அன்பின் நினைவு. அது உங்கள் மனசின் ஆறுதல். அது உங்கள் வாழ்க்கையை சரி செய்யும் ஒரு மென்மையான சிக்னல். அதை புரிந்து கொண்டு நிம்மதியாக வாழுங்கள். உங்கள் வாழ்க்கை நல்லதாக இருக்கட்டும். உங்கள் மனசு அமைதியாக இருக்கட்டும். உங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கட்டும். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Until then, take care and stay peaceful.